எடுத்திருக்கோம் இல்லையா, அங்க இருந்து நம்ம என்ன பண்ணணும்னா 5 அளவு வந்து எடுத்துக்கணும். ஓகே, மறுபடியும் மேல இருந்து இங்க 6.75 இப்படி எடுத்துட்டு இந்த பெண்டு வந்து கரெக்டா போடுங்க. ரொம்ப வளைஞ்சும் போட வேண்டாம், ரொம்ப கொடைஞ்சும் போட வேண்டாம். இந்த அளவுக்கு இருந்தா லைட்டா எஸ் ஷேப்ல வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? Hi ma'am. இப்போ இது வந்து கொடையணும். எப்படி நான் வளைச்சு போடுறேங்கிறத வந்து பாத்துக்கோங்க. நீங்க இப்படி போட்டீங்கன்னா தான் ஃப்ரண்ட்ல வந்து சுருக்க விழுகாது. ஓகேங்களா? அதனால இப்போ 1.5 இன்ச் இங்க வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா 1.5 இன்ச் நம்ம மடிச்சடிக்க போறோம் இல்லையா, அதனால இங்க 1.5 இன்ச் மார்க் இருக்கோம். அதுல இருந்து ஒரு 1/2 இன்ச் வந்து தள்ளி என்ன பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிட்டு இங்க இருந்து 1.5 இன்ச் எடுக்கோங்க. எப்பயுமே வந்து 1.5 இன்ச் கணக்குக்கு வந்து எடுத்துக்கோங்க. நான் வரைய வர நீங்க வரைங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து புரியும். ஓகேங்களா? இது ரொம்ப பெருசாயிடுச்சு. இதுல 1.5 இன்ச்சுக்கு. ஏன்னா நம்ம கொஞ்சம் இப்ப அடுத்த லெவலுக்கு போயிட்டோம் இல்லையா, அதனாலதான் நான் வந்து உங்களுக்கு இப்ப டைரக்டா இதை வந்து மெட்டீரியலே சொல்லித்தரேன். ஓகேங்களா? இதை எழுதிட்டீங்க, இன்னொரு தடவை சொல்லிட்டேன். கையோட ஹைட் வந்து 6 இன்ச்சு, அதோட பிளஸ் வந்து 2 இன்ச் ஆட் பண்ணி 8 இன்ச்சு வச்சிருக்கோம். ஓகேங்களா? இது வந்து கை உயரம், இது வந்து கை சைடு உயரம், இது வந்து ஆம்கோ சுற்றளவு, இது வந்து குறைஞ்ச பகுதி. ஓகேங்களா? இந்த குறைஞ்ச பகுதி 3/4 இன்ச்சுல இருந்து 1 இன்ச் வரைக்கும் இருக்கணும். ஓகேங்களா? கீழே வந்து 1.5 இன்ச் மடிப்புக்கு விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து மேல ஹைட்ல இருந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா 3 இன்ச் மைனஸ் பண்ணி 5 இன்ச் இது வந்து சைடு வந்து ஹைட் வந்து எடுத்திருக்கோம். அந்த ஹைட் எங்க இருந்து எடுக்கணும் அப்படின்னா கை சுற்றளவு 5 மார்க் பண்ணிருக்கோம் இல்லையா, அங்க இருந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்ப இதை கை வந்து முடிச்சிட்டீங்கன்னா எனக்கு வந்துட்டு ஒரு அம் சிம்பிள் வந்து வேக வேகமா சென்ட் பண்ணுங்க. நம்ம வந்து இதை கட்டிங் போட்டுட்டு நம்ம பேக் சைடு போயிடலாம் கொஞ்சம் சீக்கிரமா. எனக்கு எதுவுமே தெரியல, நான் என்ன பண்றேங்கிறது என்னோட வீடியோல இதுல எனக்கு தெரியல, பிளாக்கா தெரியுது. ஓகேங்களா? அதனால சவுண்ட் நல்லா கேக்குது அப்படின்னா ஓகே. மைக் வாங்கியிருக்கேன் உங்களுக்காக. அதனால இது முடிச்சுட்டு நான் உங்ககிட்ட வந்துட்டு கிளாஸ் முடிச்சு கொஞ்ச நேரம் பேசலாம். ஓகேங்களா? இதுல டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. இதை வரைஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க எனக்கு என்ன பண்ணுங்க, தம் சிம்பிள் மட்டும் சென்ட் பண்ணுங்க பார்க்கலாம். முடிச்சிட்டேன் மேம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, ஒரு ஆள் வந்துட்டு ஓகேன்னு சென்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த கிளாஸ்லாம் நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா போகும். Super super super. 3 பேரை சென்ட் பண்ணிருக்கீங்க. அடுத்து 3 பேர் ஓகேன்னு வரைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. மத்தவங்களும் என்ன முடிக்கலைங்களா? 4. நெக்ஸ்ட் கிளாஸ், ஒரு கிளாஸ் வந்து லைவ் கிளாஸ், ஒரு கிளாஸ் வீடியோ கிளாஸ், அப்படி அந்த மாதிரி வந்து டவுட் கிளாரிஃபிகேஷன் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்னொன்னா பார்த்து பண்ணலாம். ஓகேங்களா? 4 பேர் தான் அனுப்பிச்சிருக்கீங்க, 8 பேர் லைன்ல இருக்கீங்க. நெக்ஸ்ட் கிளாஸ் போறதுன்னா சொல்லுங்க, நம்ம போயிடலாம். கட்டிங் போட்டுட்டுமா? அப்போ கட்டிங் போயிட்டுருமா? எல்லாமே உங்களுக்கு தெரியணும், அதனால 190 KB okay சொல்லியிருக்காங்க 5 பேரு. எதுவும் கஷ்டமா இருக்கா? எதுவும் புரியலையா? அளவுகள் அப்படி அப்படியே நான் இது பண்ணியிருக்கேன். அதனால.